Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு அக்ஷய திருதிக்கான பதிவு. இந்த அக்ஷய திருதி வரக்கூடிய நாள்ல அரிசி டப்பால இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி யாருக்குமே தெரியாம ரகசியமா நீங்க மறைச்சு வச்சாலே போதும், உங்க வீட்ல தங்கம் தாறுமாறா சேர ஆரம்பிக்கும். இந்த அக்ஷய திருதி நாள்ல என்னால தங்கம் வாங்க முடியலைன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு கூட அடுத்த வருடம் அக்ஷய திருதியில நீங்க தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அக்ஷய திருதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல என்னைக்கு வருதுன்னு நாம பார்க்கலாம். மே மாசம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு அக்ஷய திருதி வருது. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அக்ஷய திருதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். சித்திரை மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய திருதியை திதி, அதாவது சித்திரை மாச அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய திருதியை திதி வரக்கூடிய நாளை தான் நாம அக்ஷய திருதின்னு சொல்றோம். அக்ஷயம் அப்படின்னா வளர்றது, பெருகிறதுன்னு அர்த்தம். அந்த வகையில இந்த அக்ஷய திருதி நாள்ல நாம என்ன பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் பல மடங்கா பெருகி நம்ம வாழ்க்கையில வளத்தை சேர்க்கும்னே சொல்லலாம். குறைவில்லாத செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய திருநாளாதான் இந்த அக்ஷய திருதி நாள் நமக்கு இருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. தர்மர் சூரிய பகவான வேண்டி அக்ஷய பாத்திரம் பெற்றதும், மணிமேகலை அக்ஷய பாத்திரம் பெற்றதும், சிவபெருமான் அன்னபூரணி தாயார் கிட்ட இருந்து தனது பிச்சை பாத்திரம் நிரம்பக்கூடிய அளவுக்கு உணவை பெற்றதும் இந்த அக்ஷய திருதி நாள்ல தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பகவான் பரசுராமர் அவதரிச்ச நாளும் இந்த நாள் தான். புனித நதி கங்கை பூமிய தொட்ட நாளும் இந்த நாள் தான். குசேலர் கிருஷ்ண பகவான சந்திச்ச நாளும் இந்த நாள் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்லோகமான கனகதாரா ஸ்தோத்திரத்தை இயற்றிய நாளும் இந்த நாள் தான். அதே மாதிரி குபேர பகவான் இழந்த செல்வங்களை மீட்ட நாளும் இந்த அக்ஷய திருதி நாள் தான். இப்படி பல சிறப்புகள் இந்த அக்ஷய திருதி நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அக்ஷய திருதி நாள்ல நாம தங்கம் மட்டும்தான் வாங்கணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. உங்களால முடியும்னா வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பசும்பால், தயிர், வெள்ளை சர்க்கரை, கல்லுப்பு, இந்த மாதிரியான பொருட்களை நீங்க வாங்கலாம். தங்கம் வாங்கினா உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு வளங்கள் ஏற்படுமோ அதே மாதிரி இப்ப நான் சொன்ன பொருட்களை வாங்கினாலும் உங்க வாழ்க்கை நல்ல முன்னேற்ற பாதையில போகும். மேலும் மேலும் தங்க நகை சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல மஞ்சள் கிழங்கு, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் வாங்குறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். மஞ்சள் நம்ம வாழ்க்கையில மங்களத்தை சேர்க்கும்னே சொல்லலாம். குரு பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். இப்போ தங்கம் தாறுமாறா சேர்றதுக்கு அரிசி டப்பால நாம எழுதி வைக்க வேண்டிய அந்த வார்த்தை என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் பெண்கள் செய்யறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாயிருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். அதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு பேஸ்ட் நாம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூள், கொஞ்சமா பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இது கூட பன்னீர், அப்படி இல்லைன்னா தண்ணீர் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா அக்ஷய திருதி நமக்கு வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வருது. அதனால வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறது நமக்கு பெஸ்டான பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும், மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இப்ப நான் சொன்ன மூன்று நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறது இன்னமுமே பெஸ்டான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுக்கப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான கஷ்டத்தையும் சொல்லி இந்த டைம்ல பிரார்த்தனை செய்யாதீங்க. உங்களுக்கு தங்கம் மேலும் மேலும் சேரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடகு வச்ச நகைய மீட்கணும்னு நினைக்கிறவங்க கூட தங்கம் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடகு வச்ச நகைய மீட்கிறதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட உங்க வலது கை மோதிர விரலால தொட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கான பீஜ மந்திரத்தை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க எழுதிக்கோங்க. ஸ்ரீம், இது மகாலட்சுமி தாயாருக்கான பீஜ மந்திரம். பக்கத்துல ஃபைவ் டூ எயிட் இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க.
இந்த ஏஞ்சல் நம்பர் அபரிமிதமான வளங்களை, அதாவது பணம், தங்கம் இந்த மாதிரியான வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ ஸ்ரீம் ஃபைவ் டூ எயிட்டுங்கிறத வலது கை மோதிர விரல்ல நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட தொட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல எழுதிக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களால முடியும்னா மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற வார்த்தைய எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷத்துக்கு தொடர்ந்து உங்க மனசுக்குள்ளேயோ வாய் விட்டோ பொறுமையா ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு நீங்க அரிசி வைக்கக்கூடிய டப்பால வச்சிருங்க. ஒரு சிலர் அரிசிய மூட்டையோட அப்படியே வச்சிருப்பீங்க. அப்படின்னா அரிசி மூட்டைக்குள்ள கூட இந்த பேப்பரை வைக்கலாம். ஒவ்வொரு மாசமும் அரிசி தீந்து நீங்க வேற மூட்டை வாங்கி வைக்கும் போது அந்த மூட்டைக்குள்ள திரும்பியும் இதே பேப்பரை நீங்க எடுத்து வச்சிருங்க. அரிசி டப்பாவை வாஷ் பண்ண போறீங்கன்னா இந்த பேப்பரை எடுத்து தனியா ஒரு இடத்துல வச்சுட்டு டப்பாவை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க எப்ப வந்து அரிசி கொட்டி வைக்கிறீங்களோ அப்ப இந்த பேப்பரையும் மறைச்சு வச்சிருங்க. இந்த அரிசி டப்பாக்குள்ள நீங்க இப்படி வச்சிருக்கக்கூடிய பேப்பர் மத்தவங்க கண்ணுக்கு தெரியக்கூடாது. அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். உங்க வீட்டுல இருக்கிறவங்களை தவிர வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு இந்த பேப்பர் தெரியக்கூடாது. அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் அந்த அரிசி டப்பால அரிசி தீராத மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மூணு மாசம் வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். மூணு மாசம் கழிச்சு இந்த பேப்பரை எடுத்து நீங்க ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சக்தி வாய்ந்த இந்த அக்ஷய திருதி நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறவங்க எல்லாருக்குமே நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அடுத்த வருஷம் அக்ஷய திருதி நாள்ல என்னால தங்கம் வாங்க முடியலன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்க. தங்கம் உங்ககிட்ட தானாவே சேர ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.